நான் doctor Krishnamoorthy, senior consultant, plastic surgery department, SIMS hospital, Vadapalani. இந்த ஆசிட் பர்ன்ங்கிறது ஒரு மிகவும் கடினமான, மிகவும் முக்கியமான, இந்த சமூகத்தை சார்ந்த, அதாவது சொசைட்டியை சார்ந்த ஒரு வயலன்ஸ் நான் சொல்லுவேன். இதனால் வரைக்கும் இந்த வயலன்ஸு பெண்கள் மேலே தான் இழைக்கப்படுகிறது. ஏன்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பெண்கள் தான் கீழமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண் ஆதிக்கத்தில் வர இதுக்கு மெயின் காரணமே ஒரு ஜெல்லசி, இல்லாட்டா ஒரு envious attitude or revenge attitude. இதுக்கு மூல காரணம் ஒன்று மேரேஜாக இருக்கலாம், இல்லாட்டா இந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் வரதாக இருக்கலாம். இதில் இந்த ஆசிடு பரவலாக கிடைக்கிறதுனால அவங்க எடுத்து முகத்தில் வீசிடுறாங்க. இது is called vitriolage, acid அட்டாக்னு பேர். இந்த ஆசிட் அட்டாக்னால என்ன ஆகிடும், உடனே அவங்க முகத்தை திருப்பிவாங்க. இது முகத்தை தான் எய்ம் பண்ணுறாங்க. எதுக்குன்னா அந்த நோக்கமே கிளியர் கட்டாக இருக்கும். இவங்களுடைய முகம் அழகான முகம்னு சொல்லிட்டு தானே என்னோட வாழ்க்கைக்கு வரமாட்டேங்கிறாங்க. அவங்கள பாதிக்கணுங்கிற அது ஒரு ஜெல்லஸில் தான் அந்த மூஞ்சி முகம் பாதிக்கப்படலாம். அதில் முக்கியமாக கண் பார்வை இழக்கும் அளவுக்கு கூட போயிடும். நிறைய பேருக்கு அப்படி தான். அதே மாதிரி காது, ஒரு பாதி மூக்கெல்லாம் டேமேஜ் ஆகிடும். சில பேருக்கு ரெஸ்பிரேட்டரி, ஏன்னா வாயில் படுறதுனால இருக்கும். இந்த மாதிரி பீப்புள் நார்மல் ஹெல்த்தி இண்டிவிஜுவல்ஸ், அதுவும் மெஜாரிட்டி ஆஃப் them are females. இது பல நாட்கள் நடந்துகிட்ருக்கு. அது ஒரு வயலன்ஸ்னே தெரியாமல், அஃபென்ஸுன்னே தெரியாமல் போயிட்டுருக்கு. இதுக்கு இந்த லாஸ்ட் இப்போ ஒரு 15 வருஷமாக கோர்ட் ஆர்டர்லாம் போட்டு இந்த சேல் ஆஃப் ஆசிடை கண்ட்ரோல் ரெகுலேட் பண்ணிடுறாங்க. யாருக்கு கொடுக்கறதுன்ட்டு இப்போ இந்த நார்கோட்டிக் ட்ரக்ஸ்னு சொல்லுவோம், அதே மாதிரி கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி விழிப்புணர்ச்சி மக்கள் மத்தியில் நிறைய ஏற்படுத்துகிறாங்க. இது மாதிரி பெண்களுக்கு கொடுமை ஆசிட் மூலமாக ஏற்படுத்தக்கூடாதுங்கிறது. இது ஸ்கூல் லெவலில் கூட டீச் பண்ணுறாங்க, காலேஜ் லெவலில் டீச் பண்ணணும், பப்ளிக் ஃபாரத்துலையும் கூட டீச் பண்ண வேண்டியிருக்கும். அதையும் தாண்டி இது மாதிரி விபத்து நடக்கும்போது ப்ரிவென்ஷன் தான் நம்மளால் பண்ண முடியல. இது ப்ரிவென்டபிள் ஒரு இன்ஜுரி. ப்ரிவென்ஷன் பண்ண முடியலைன்னா குளிர்ந்த நீரை ஒரு 20 நிமிஷம் தொடர்ச்சியாக ஊற்ற வேண்டும். அதுக்கப்புறம் குளிர்ந்த கிளாத்தை அவங்க மேலே வச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு உடனடியாக கொண்டு வந்து plastic surgery டிபார்ட்மெண்ட்டில் சேர்த்துட வேண்டும். அவங்க கண் சிகிச்சை டாக்டரை கண்டிப்பாக பார்க்க வேண்டியிருக்கும். இந்த தீக்காயம், ஆசினால் ஏற்பட்ட தீக்காயம் ஃபுல் திக்னஸ் பர்ன்ஸ் சொல்லுவோம். இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு வாழ்நாள் ஃபுல்லாக கண்டினியூ ஆகுங்க. அதுவும் இந்த அக்யூட் பர்ன்ஸு அதோட ட்ரீட்மெண்ட் ஒரு 6 வாரத்துலேருந்து 12 வாரத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் டச்சப் சர்ஜரின்னு ஒன்று ஒன்றா reconstruction on the ear, on the eye, on the nose, லிப்புன்னு தொடர்ச்சியாக போயிட்டுருக்கும். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும் போதே அவங்களுக்கு இந்த ரிஹாபிலிட்டேஷன் நம்ம கொடுக்கணும். அவங்க வாழ்வை கண்டினியூ பண்ணணும், எஜுகேஷன் கொடுக்கணும், வேலை இருந்தால் வேலையை கொடுக்கணும். இன்னும் சில சமயம் சர்ஜரியால் குணப்படுத்த முடியாட்டா அவங்க கமஃப்ளாஜ்னு சொல்லுவோம். இந்த பியூட்டி பார்லர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் இந்த ஸ்கார்ஸு கீழே ஆகிட்டு சொல்லுவோம், ஹைப்பர்ட்ராஃபிக் ஸ்கார், அதெல்லாம் மறைக்கிற மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு வேஷம் போடுற மாதிரி இந்த ஃபவுண்டேஷன் போட்டு அவங்கள கண்ணாடி போட்டு கண் பார்வை இல்லைங்கிறது தெரியப்படுத்த மாதிரி கேப் போட்டுக்கிறது, அவங்களுடைய அவுட்லுக்கே சேஞ்ச் பண்ணி அவங்கள சொசைட்டியில் இன்வால்வ் பண்ணணும். அதுக்கு நிறைய இப்போ ஃபவுண்டேஷன்ஸில் என்ஜிஓஸ் வந்துட்டாங்க, ஃபவுண்டேஷன் வந்துட்டாங்க. அதில் plastic surgeon நிறைய பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி acid burn attacks people survivors சொல்லுவோம். acid attack சர்வைவர்ஸுக்கு நம்ம சொசைட்டி தானாக முன் வந்து ஹெல்ப் பண்ணணும்.